வணக்கம் நண்பர்களே. இதில் வந்து சார யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. சார யோகம்னா ஒரு நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் போய் நிற்கிது, உச்சம் பெற்ற கிரகமாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா துலா லக்னத்துக்கு மூணாம் அதிபதி யாருன்னா குரு, ஆறாம் அதிபதியும் குரு தான். இப்போ மூணாம் அதிபதி சப்போர்ட்டு, ஆறாம் அதிபதி சண்டைக்காரன், எதிரி, கடன், விரோதம், நோய். இந்த கிரகம் குரு வந்து ஆறாம் இடத்துலேயே ஆட்சி பெற்று சனியோட நட்சத்திரத்தில் நிற்கிது. அங்கே மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு பாதத்தில் நிற்கிது சனி, உத்திரட்டாதியில் நிற்கிது. குரு ஆட்சியாக இருக்கார். நம்ம பார்க்குறவனுக்கு என்ன தோணும்னா, இவனுக்கு கடன், விரோதம், நோய், சண்டை சச்சரவுகள், எதிரிகள்லாம் அதிகமாக இருப்பாங்கன்னு நம்ம நினைப்போம் அந்த குரு ஆட்சியாக இருக்கிறதுனால. அதே சமயத்தில் அந்த சனி இவருக்கு யோகாதிபதி, லக்னத்துக்கு நாலஞ்சுக்கு அதிபதி. ஒம்போதுலேருந்து பார்த்ததுனாலும் பன்னெண்டில் மறைஞ்சிருந்து அந்த குருவை பார்த்தாலும் ஏழாம் பார்வையா, நாலாம் இடத்துலேருந்து பார்த்தாலும் சனி எங்கிருந்து அந்த குருவை பார்த்தா போதும், அந்த உச்சம் பெற்ற கிரகமே இவன் இந்த சனி இந்த யோகாதிபதிக்கு கட்டுப்படும். அப்போ இந்த என்ன நடக்கும்னா, இந்த குருவவே கட்டுப்படுத்துது இந்த சனி. உச்சமாக இருக்கு, ஆட்சியாக இருக்குது, ரொம்ப வலிமையாக இருக்குது. ஆறாம் இடத்துல வலிமையாக இருந்தாலும் ஆட்சியாக இருந்தாலும் அந்த சனி பார்வை பட்டுதுன்னு வைங்களேன், இந்த சனி சொல்கிறது தான் கேட்கும். அப்போ எதிரியும் சக வேலைக்காரனும் அடிமை ஆட்களும் எல்லாமே இந்த புத்திக்குண்டான சனி பார்க்கறதுனால அவனுக்கு கட்டுப்படும் அந்த கிரகங்கள் பூரா. இது மிகச்சிறந்த யோகம் இருக்கிறது. இது உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த லக்னத்துக்கு மட்டும் இல்லை, இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் செவ்வாய் நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தை செவ்வாய் நேரடியாக பார்த்தா அவன் தீந்தான். அது கெட்ட கிரகமாக இருந்ததுனாலும் நல்ல கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் இந்த கிரகத்துக்கு கட்டுப்படும். இப்படி இந்த யோகம் இருக்கிறவங்க அரசியலில் பெரிய துறைகளில் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. இந்த ஒரு சின்ன யோகம் இருந்தால் போதும், அவன் எப்படியோ அடித்து பிடிச்சி மேலே வந்துடுவான், உயர்ந்த இடத்துக்கு போயிடுவான். அப்படி யோகம்தான் சார பார்வை யோகம். எந்த ஒரு சந்திரன் இருக்குது, சந்திரன் போய் ஒரு ராசியில் நிற்கிறாங்க. இப்போ சுக்கிரனோட நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கிறாரு. சுக்கிரன் பார்க்குறாருன்னு வைங்களேன், என்ன ஆகும்? அந்த சந்திரனோட யோ யோகத்தை பூராத்தையும் அந்த சுக்கிரன் எடுத்துக்குவார். சு சந்திரனை ஏய் நீ கம்முன்று நான் பார்த்துக்கிறேன் சொல்லுவோமில்ல ஊரில், டேய் பேசாத கம்முன்று நான் இருக்கேன்ல பார்த்துக்குவேன் கம்முன்று அப்படின்னு சொல்கிறத ஆளுகளை பார்த்துருப்போமா இல்லையா? சில மேடைகளில் கல்யாண வீடுகளில் சொல்லுவார், ஏய் பேசாத நான் பார்த்துக்குவேன் அப்படி இன்னொருத்தரை அடக்குவாங்கல்ல, அதுபோல் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை கண்ட்ரோல் பண்ணும், விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்படி ஒரு யோகம்தான் சார பார்வை யோகம். இது சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருக்குமான்னு தெரியாது, ஜோதிடர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். இந்த யோகம் உங்களுக்கும் இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் இருப்பீங்க. நன்றி.